மேஷம் பதினோராம் இடத்தில் சனி, பணவரவுதான் இனி. மேஷராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அடியெடுத்து வைக்கிறார். உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. தொழில் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியான சனி பகவான் இப்பொழுது லாபஸ்தானத்திலேயே சஞ்சரிக்கப் போவது யோகம்தான். தொட்டது துலங்கும், தொழில் வளம் சிறக்கும், எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் வரும். லாபச்சனியின் ஆதிக்கம். டிசம்பர் இருபதாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். அந்த இடம் லாபஸ்தானம் என்று சொல்லப்படுவதால் இதுவரை எவ்வளவு முயற்சி செய்தும் முடிவடையாத தொழில் தொடர்புகள், உத்தியோக முன்னேற்றங்கள் இப்பொழுது முடிவடைந்து சந்தோஷத்தை வழங்கும். கூட்டுத் தொழிலில் இருந்து விலகி சுய தொழில் செய்ய எடுத்த முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். சனியின் பார்வை பலன்கள். உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதோடு ஐந்து எட்டு ஆகிய இடங்களையும் பார்க்க போகின்றார். உடல் நலம், குடும்பம், புகழ், ஆரோக்கியம், பூர்வ புண்ணியம், பிள்ளைகள், பூர்வீக சொத்துக்கள், ஆயுள் விருத்தி, ஆரோக்கியம் போன்றவற்றையெல்லாம் அறிந்து கொள்ளும் விதத்தில் சனி பகவான் பார்வை பதிவதால் அதற்குரிய பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஆரோக்கிய தொல்லை வரத்தான் செய்யும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். செல்வாக்கு மேலோங்கும். இடமாற்றம் இனிமை தரும் விதத்தில் அமையும். சனியின் பார்வை ஐந்தில் பதிவதால் பிள்ளைகளின் எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டு. பெண் பிள்ளைகளின் சுப சடங்குகள் மற்றும் பெற்றோர்களின் மணிவிழா, முத்து விழா, பவள விழா போன்ற விழாக்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. பாகப் பிரிவினைகள் சுமூகமாக முடியும். சனியின் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால் இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் கைகூடி வரும். இடமாற்றம், ஊர் மாற்றம் எதிர்பாராத விதத்தில் வந்து மனதை மகிழ்விக்கும். தொழிலில் புதிய பங்குதாரர்களை சேர்த்துக் கொள்ள முன்வருவீர்கள். வீண் விரயங்கள் ஏற்படாமல் இருக்க சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தில் சலசலப்புகள் ஏற்படாமல் கலகலப்பாக இருக்க விட்டு கொடுத்து செல்வது உத்தமம். சனியின் பாதாச்சார பலன்கள். செவ்வாய் சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை உங்கள் ராசிநாதன் காலில் சனி உலா வருவதால் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தும் சூழ்நிலை ஏற்படும். சகோதரர்களால் சில இடையூறுகள் ஏற்பட்டு அகலும். தொழில் பங்குதாரர்கள் விலகிக் கொள்வதாக சொல்லி பிரச்சனைகளை உருவாக்குவார்கள். உத்தியோகத்தில் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். தைரியக்காரகன் செவ்வாய் உங்கள் ராசிநாதனாக இருப்பதால் எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. ஆயினும் இது போன்ற காலங்களில் மனக்கலக்கம் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும்.
ராகு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை அதிர்ஷ்டமும் வாய்ப்புகளும் அரங்கேறும். திட்டமிட்ட பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். திடீர் முன்னேற்றம் வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தற்காலிக பணி நிரந்தர பணியாக மாறும். வர்த்தகம் சார்ந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வரன்கள் வாசல் தேடி வரும். விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்திணைவார்கள். குரு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது பதினைந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் ஆறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வாழ்க்கை பாதையில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்வீர்கள். கொடுத்த கடன்கள் தானாக வந்து சேரும். நிலம் பூமி வாங்குவதில் முதலீடு செய்வீர்கள். எதிரிகள் விலகுவார்கள். நட்பால் நல்ல காரியங்கள் நடைபெறும். விருப்ப ஓய்வில் வெளிவந்தவர்கள் சுய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவார்கள். குரு பெயர்ச்சி காலம். சனி பெயர்ச்சி காலத்தில் இரண்டு முறை குரு பெயர்ச்சி நிகழ்கின்றது. அது மட்டுமில்லாமல் வக்ர காலத்தில் கடகராசிக்கும் குரு செல்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது விரயத்திற்கேற்ற லாபம் வந்து சேரும். வீடு மாற்றம், இடமாற்றம் உருவாகலாம். தொழிலில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. உத்தியோகத்தில் பணிச்சுமைகள் அதிகரிக்கும். இரண்டில் குரு வரும்பொழுது திடீரென செல்வம் வரும் என்பார்கள். ஆனால் ஆனால் விரயாதிபதியாக குரு விளங்குவதால் வரவை காட்டிலும் செலவு கூடுதலாகவே இருக்கும். மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். சகோதர வர்க்கத்தினருடன் இருந்த பகைமை நிலை மாறும். அதே நேரத்தில் தொழிலில் அதிக முதலீடுகள் செய்து அகலக்கால் வைக்க வேண்டாம். கடகத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது தாய் வழி ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். அதிக உழைப்பும் அதற்கேற்ற வருமானமும் உண்டு. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து ஒரு சிலருக்கு வாய்ப்பு வரலாம். ராகு கேது பெயர்ச்சி காலம் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் கும்பராசியில் ராகுவும் சிம்மராசியில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். இதன் விளைவாக லாபஸ்தானத்தில் புனிதமடைவதால் வரவு திருப்திகரமாக இருக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சரிவை ஈடுகட்ட எடுத்த முயற்சி கைகூடும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு கேது வருவதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். முன்னோர்கள் கட்டி சிதலமடைந்த கோவில்களை புதுப்பித்து மகிழ்ச்சி காண்பீர்கள். வெற்றி பெற வைக்கும் வழிபாடு. சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவதோடு அருகம்புல் மாலை சூட்டி ஆனை முகப் பெருமானையும் வழிபடுவது நல்லது. சிறப்பு வழிபாடாக சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகர் வழிபாடு காரிய வெற்றிக்கு கை கொடுக்கும். சனியின் வக்ர காலம் பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நான்கு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை இரண்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை இரண்டு முறை சனி வக்ரம் பெறுகிறார். இக்காலத்தில் தொழில் மற்றும் லாபஸ்தானத்துக்கு அதிபதி வக்ரம் பெறுவதால் உத்தியோகம் தொழிலில் குறுக்கீடுகள் அதிகரிக்கும். ஒருவரையும் நம்பி செயல்பட முடியாது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டிய நேரம் இது. வீண்பழி ஏற்படாமல் பார்த்து கொள்ளவும். விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் இருப்பதோடு தெய்வ நம்பிக்கையும் இருந்தால் அவை கை கொடுத்து உதவும். பிறருக்கு பொறுப்பு சொல்வதால் பிரச்சனைகள் ஏற்படும் நேரம் இது. பெண்களுக்கான சிறப்பு பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி இனிய பெயர்ச்சியாகவே உங்களுக்கு அமையப் போகின்றது. குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடுகள் அகலும். புராதன கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வரும். பணிபுரியும் பெண்களுக்கு வீடு வாகனம் வாங்க கேட்ட உதவிகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தரும். பிள்ளைகள் வழியிலும் பெருமை சேரும். சுய ஜாதக அடிப்படையில் தெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டால் சொந்தங்கள் போற்றும் விதம் வாழ்வமையும்.